ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் முதன்மையான இடத்தை பிடிப்பது dosai. இந்த தோசையை பிடிக்காதவர்கள் யாரும் இல்லை எனவே சொல்லலாம். 3 வேளையும் dosai கொடுத்தாலும் சாப்பிடக்கூடிய dosai பிரியர்கள் ஏராளமாக இருக்காங்க. பலருக்கும் டீ காஃபியை போல தோசையும் ஒரு உணர்வா மாறிவிட்டது. இந்த dosai நம்ம ஆரோக்கியத்திற்கு நல்லது. தோசையை சாம்பார் மற்றும் சட்னியோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது இன்னும் ஆரோக்கியம் கூடுதல் கிடைக்கிறது. இது சுவையை கொடுப்பதோடு மட்டுமல்லாம குடல் ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. ஆனா நம்ம தோசையை சாப்பிடும் பொழுது அளவாகவே சாப்பிட வேண்டும். தோசையை தயாரிக்கும் பொழுது நெய், எண்ணெயை அதிகம் பயன்படுத்தக்கூடாது. தோசையில அதிக அளவு புரோபயாட்டிக் நுண்ணுயிரிகள் உள்ளது. இது செரிமானத்தை மேம்படுத்த உதவுது, குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. தோசையில இருக்கக்கூடிய ஹை புரோபயாட்டிக்குகள் நம்ம குடல்ல உள்ள நல்ல பாக்டீரியாக்களை அதிகரித்து வயிறு தொடர்பான பிரச்சனையிலிருந்து விடுபட வைக்குது. அரிசி மற்றும் பருப்பால செய்யப்பட்ட தோசையை மக்கள் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனா கோதுமையால செய்யப்பட்ட dosai இன்னும் பல நன்மைகளை கொடுக்கிறது. கோதுமையை சிறிது புளிக்க வைத்து அதிலிருந்து dosai தயார் செய்தால் இது குடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். அரிசி மற்றும் உளுத்தம்பருப்பில் செய்யப்பட்ட dosai மலச்சிக்கல் மற்றும் அஜீரணம் போன்ற பிரச்சனைகள்ல இருந்து விடுபட வைக்கும். இது செரிமானத்திற்கு தேவையான நார்ச்சத்தை உடலுக்கு கொடுக்குது. அடிக்கடி சோர்வாகவும் பலவீனமாகவும் உணர்பவர்கள் தோசையை சாப்பிடலாம். இது உடனடி ஆற்றலை உடலுக்கு கொடுக்குது. உளுத்தம்பருப்புல நல்ல அளவு கால்சியம் உள்ளது. அதனால dosai எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும் பங்கு வகிக்குது. dosai குறைந்த கிளைசீமிக் குறியீடு கொண்டது. இது உடல்ல இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்திருக்கும். சர்க்கரை நோயாளிகளும் தோசையை அளவோடு உண்பது நன்மை பயக்கும். தோசையில புரதம், கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து, வைட்டமின்கள் காணப்படுது. உயர் ரத்த அழுத்தத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு dosai சாப்பிடுவது நன்மை பயக்கும். இது உடலுக்கு பொட்டாசியத்தை கொடுக்குது, இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுது. dosai மாவுல கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள் இருப்பதால எளிதில் ஜீரணிக்க உதவுது. இதனால குடல் ஆரோக்கியம் மேம்படுது. தோசையில குறைந்த நிறைவுற்ற கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ரால் இருப்பதால இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. எண்ணெயை அளவாக சேர்த்து பயன்படுத்தும் பொழுது தோசையோட நொதித்தல் செயல்முறை இரும்பு சத்து உறிஞ்சும் தன்மையை அதிகரித்து ஆரோக்கியமான இரத்த ஓட்டத்தை பராமரிக்க உதவுது. தோசையில புரதம் மற்றும் நார்ச்சத்துக்கள் இருப்பதால நீண்ட நேரம் வயிறு நிறைந்த உணர்வை தருவதால அதிகமாக உணவு உட்கொள்வது தடுக்கப்பட்டு உடல் எடையை குறைக்க உதவுது. தோசையில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டுகள் நீடித்த ஆற்றலை கொடுத்து இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. இப்படி பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கக்கூடிய தோசையை அளவோடு சாப்பிட்டு அதனுடைய எல்லா ஆரோக்கிய நன்மைகளையும் பெறுங்க.